நாம் அந்த பஞ்சங்களை குறித்து சொல்லிகிட்டே இருக்கிறோம் இல்லையா? நிறைய சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்று கொண்டே இருக்குது. ஒரு ஷாக்கிங் நியூஸ் ஒன்று நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன். அதை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பஞ்சத்துக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் இதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதோடு கூட சமீபத்தில் ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், பல பள்ளிகளில், அதாவது சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பல பள்ளிகளில் பிள்ளைகளை சாப்பிடாமல் இருக்க ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்குறாங்களாம். அதாவது அவங்க ரெண்டு விஷயத்தை செஞ்சிட்ருக்குறாங்க. ஒன்று, லேப் மீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லேபில் செய்யப்படுகிற சிக்கன், லேபில் செய்யப்படுகிறதான மட்டன். அதாவது இயற்கையாக இல்லாமல் அதுவே அது வெஜ்ஜுன்னு கூட சொல்லிக்கலாம். பட் அது லேப் மீட், அது வந்து பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். இன்னும் கேட்டால் அது இன்னும் கூட உடம்புக்கு சக்தி வாய்ந்தது, ஃபேட் இல்லாதது. இந்த மாதிரி நிறையா வரும்போது நிறைய அதை பற்றி அட்வான்டேஜ் தானே சொல்லுவாங்க. அது வந்த பிறகு தான் அதோட டிஸ்அட்வான்டேஜ் நமக்கு தெரியும். இந்த லேப் மீட் இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு நாள் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு இந்த லேப் மீட் தான் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் ஒரு நாள் சாப்பிடாமல் இருக்கிறது எப்படி? அப்போ ஃபாஸ்டிங்காக இல்லை, ஒரு வேளை பஞ்சம் வந்தால் பிள்ளைகள் என்ன கிடைக்குதோ அந்த லேப் மீட்டை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வீட்டிலேருந்து சாப்பாடு கூட கொடுத்து விடக்கூடாதான், எதுவுமே கொடுத்து விடக்கூடாது. அது என்ன கிடைக்குதோ அதை மட்டும்தான் அவங்க சாப்பிடணும். எதுக்காக இப்படி அப்படின்னா, நாளைக்கு வருகிற காலங்களிலே யுத்தமோ ஏதோ ஒன்று வரும்போது பஞ்சம் அதிகரிக்கும் பொழுது சாப்பாடு இல்லாமல் நினச்ச சாப்பாடு எதுவுமே கிடைக்காத போது வெறும் இந்த லேப் மீட் மட்டும் சாப்பிட்டு வாழ்கிறதுக்கு இதை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எல்லாமே இறக்குமதி தான் பாருங்களேன், வெளிநாட்டில் இருந்தால் வரணும். ஸோ இப்போ இதை சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு ஏன் திடீர்னு இப்படி ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க யோசித்து பாருங்கள். நாம் பஞ்சத்துக்கு இப்படிப்பட்ட காரியங்களுக்கு உலக நாடுகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. அதாவது சைனா போன்ற நாடுகள் என்ன செய்து அவங்களுடைய அரசாங்க அப்ரூவ் பெற்ற, இப்போ நம்ம ஊரில் வெளிநாடுகளில் FDAன்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். அவங்க நாடுகளில் என்ன பண்ணுறாங்க, இப்போவே உணவுகளை எல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி குடவுன்ஸ் கட்டி பெரிய லெவலில், எதுக்காகனா நாளைக்கு பஞ்சம் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இப்போவே சின்ன பிள்ளைகளை சாப்பிடாமல் இருக்கவும் அல்லது லேப் மீட் மட்டும் சாப்பிடவும் சொல்லி கொடுக்குற காலம் வருகிறது என்று சொன்னால், பஞ்சம் என்பது ஏதோ அவர்களுக்கு தெரிய தொடங்கி இருக்கிறது. இப்போவே அரசாங்கங்கள் பிள்ளைகளை பழக்குவிக்கிறார்கள். நான் அடுத்த ஜென்ரேஷனை சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு அல்லது லேப் மீட் மட்டும் சாப்பிட்றதுக்கு, இயற்கை காரியங்கள் கிடைக்காமல் போனால் என்ன செய்யணுங்கிறதுக்கு பழக்குவிக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் தெளிவாக நமக்கு தெரியுது. உலகம் ஒரு மிகப்பெரியதான உணவு பஞ்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அல்லது உணவு பஞ்சத்தில் இருக்கிறது. நாம் மூன்றாவது முத்திரையின் காலத்தில் இருக்கிறோம் என்பதை இன்றைக்கி நாம் ஒத்துக்கொள்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இல்லை. ஆனால் கண்கூடாக இவைகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், அதாவது விவசாயிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகள். இதோடு சேர்த்து அதாவது எக்கானமி டவுன், ஜப்பான்லாம் மூணாவது இடத்துல இருந்து இன்றைக்கி கீழே இறங்கிட்டாங்க, மிகப்பெரியதான டவுன். ரஷ்யாவிலே மிகப்பெரியதான பேங்க்ஸ் எல்லாம் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாரம் மட்டும் போன நேற்று வரையில இந்த நேற்று வரைக்குள்ள நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எக்கானமி மிக மோசமான டவுனுக்குள்ளே போயிட்டே இருக்கிறது. நம்மளுடைய எக்கானமி பற்றிலாம் பின்னாடி நம்ம பேச போகிறோம். ஸோ உலகம் முழுக்க எக்கனாமிக்கல் கிரைசஸ், உணவு பஞ்சம் அதிகரித்து கொண்டே போகிறது. இது மூன்றாவது முத்திரைக்கான மிக முக்கியமான அடையாள காலம்.